ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய 15ஆம் அதிகாரத்திலே 38வது வசனம். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. அப்பொழுது என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மகா சத்தமாய் பிதாவை அழைத்து கூப்பிட்டு அவருடைய கரத்திலே தன்னுடைய ஆவியை ஒப்பு கொடுத்த போது தேவாலயத்திலே இருக்கிற திரைச்சீலை, திரைச்சீலை என்றால் என்ன என்பதை யாத்திராகமம் புஸ்தகத்தில் 26ஆம் அதிகாரத்தில் 31, 32, 33 வசனங்களிலே அதனுடைய விளக்கத்தை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இள நீல நூலும் இரத்தாம்பர நூலும் சிவப்பு நூலும் திரித்த மெல்லிய பஞ்சு நூலுமான இவற்றால் ஒரு திரைச்சீலையை உண்டு பண்ண கடவாய். அதிலே விசித்திர வேலையால் செய்யப்பட்ட கேருபீன்கள் வைக்கப்பட வேண்டும். சீத்திம் மரத்தினால் செய்து பொன் தகட்டால் மூடப்பட்ட 4 தூண்களிலே அதை தொங்கவிடு. அந்த தூண்கள் 4 வெள்ளி பாதங்கள் நிற்கவும் அதன் கொக்கிகள் பொன்னினால் செய்யப்படவும் வேண்டும். கொக்கிகளின் கீழே அந்த திரைச்சீலையை தொங்கவிட்டு சாட்சி பெட்டியை அங்கே திரைக்குள்ளாக வைக்க கடவாய். அந்த திரைச்சீலை பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பிரிவை உண்டாக்கும். ஆகவே திரைச்சீலை என்பது பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் பிளவை உண்டாக்கும். பிரதான ஆசாரியர் கூட அவ்வளவு எளிதாக உள்ளே நுழைந்துவிட முடியாது. அப்படி அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே சாட்சி பெட்டி என்று சொல்லப்படுகிறதே, அந்த சாட்சி பெட்டி என்றால் என்ன என்பதை நாம் உடன்படிக்கை பெட்டியை தான் சாட்சி பெட்டியாக சொல்கிறார்கள். அதை குறித்து சொல்லும்போது எபிரேயர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்திலே அந்த சாட்சி பெட்டி உடன்படிக்கை பெட்டி மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே வைக்கப்பட்டிருப்பதையும் அதிலே என்ன இருக்கிறது என்பதையும் அங்கே சொல்வதை பார்க்கிறோம்.
எப்படியெனில், ஒரு கூடாரம் உண்டாக்கப்பட்டிருந்தது. அதன் முந்தின பாகத்தில் குத்துவிளக்கும் மேச்சையும் தேவ சமூகத்து அப்பங்களும் இருந்தன. அது பரிசுத்த ஸ்தலம் எனப்படும். இரண்டாக திரைக்குள்ளே மகா பரிசுத்த ஸ்தலம் என்னும் கூடாரம் இருந்தது. அதிலே பொன்னார் செய்த தூப கலசமும் முழுவதும் பொற்தகடு பொதிக்கப்பட்டிருந்த உடன்படிக்கை பெட்டியும் இருந்தன. அந்த பெட்டியிலே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரமும் ஆரோனுடைய தளிர்த்த கோலும் உடன்படிக்கையின் கற்பலகைகளும் இருந்தன. ஆகவே உடன்படிக்கை பெட்டி உள்ளே வைக்கப்பட்டது. ஆகவே அன்றைக்கு மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் பிரதான ஆசாரியர் கூட தான் இஷ்டப்பட்ட நேரத்திற்குள்ளே அதற்குள்ளே செல்ல முடியாது. அதற்குறித்து ஆரோனுக்கு கூட இந்த காரியங்களெல்லாம் எப்படி மோசேக்கு கட்டளையிடப்பட்டதோ, மோசேயின் மூலமாக ஆரோனுக்கும் பிரதான ஆசாரியராக இருந்தபோது அவர் நுழையக்கூடாது என்பதை, சகல நேரங்களிலும் நுழையக்கூடாது என்பதை லேவியராகம புஸ்தகத்திலே 16ஆம் அதிகாரத்திலே 2ஆம் வசனத்திலே சொல்கிறார். கிருபாசனத்தின் மேல் ஒரு மேகத்தில் நான் காணப்படுவேன், ஆதலால் உன் சகோதரனாகிய ஆரோன் சாகாதபடி பரிசுத்த ஸ்தலத்திலே திரைக்கு உட்புறத்தில் இருக்கிற பெட்டியின் மேலுள்ள கிருபாசன மூடிக்கு முன்பாக சகல வேளையிலும் வர வேண்டாம் என்று அவனுக்கு சொல். ஆகவே அவர் வருடத்திற்கு ஒரு முறைதான் செல்ல முடியும். அதுவும் அவர் தன்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டு மற்றவர்களுக்காக பாவ நிவாரண பலியாக அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே வருடத்திற்கு ஒரு முறை சென்று பாவ நிவாரண பலியை செய்ய வேண்டும். அதற்கான மறைவுதான் ஆலயத்தின் தேவாலயத்தின் திரைச்சீலையாகும். ஆகவே அந்த திரைச்சீலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் உயிரை விடும்போது அது ஏன் இரண்டாக கிழிந்தது? பாவ நிவாரண பலி பாவமும் ஜனங்களுக்கும் நடுவே அந்த பாவ நிவாரண பலி செலுத்துகின்ற மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும், அதாவது பிதா இருக்கின்ற இடத்திற்கும் இடையே பாவம் என்ற தடுப்புச் சுவராகத்தான் திரைச்சீலை இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவ நிவாரண பலியாக தன்னுடைய ஜீவனையே கொடுத்து விட்டதினாலே அவர் அந்த தன் ஜீவனை பாவ நிவாரண பலியாக பிதாவிடத்திலே தன் ஜீவனை ஒப்புவிக்கிற வேளையிலே இனி எந்த பாவ நிவாரண பலியும் எந்த பிரதான ஆசாரியரும் செலுத்த வேண்டியது இல்லை. ஏனென்றால் வருடத்திற்கு ஒரு முறை கொடுக்கின்ற அந்த பாவ நிவாரண பலி ஒரே தரம் தாம் பலியிடப்பட்டதன் மூலமாக இனி தேவையில்லை என்பதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை விட்டபோது தேவாலயத்திலே திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்து அந்த பாவம் என்னும் தடுப்புச் சுவரை உடைத்து எறிந்தது. ஆகவே திரைச்சீலைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணத்திற்கும் என்ன சம்பந்தம் என்றால், அன்றைக்கு பிரதான ஆசாரியர் கூட அந்த பரிசுத்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே செல்வதற்கு தேவனுடைய அனுமதியை பெற வேண்டும், தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். பாவம் என்ற தடுப்புச் சுவர் தடுத்து கொண்டிருந்தது. ஏனென்றால் அங்கே பாவ நிவாரண பலி கொடுத்துவிட்டு மீண்டும் பாவம் செய்து அதை மறுவரிடத்திலே பாவ நிவாரண பலி செலுத்தி இப்படி வருடந்தோறும் புதுப்பித்து கொண்டிருந்த நிலைமைதான் இருந்தது. இன்றைக்கு அந்த நிலைமை இல்லை. பிதாவுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் இடையே இருந்த பாவம் என்ற தடுப்புச் சுவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் உடைத்து எறியப்பட்டது. அன்றைக்கு ஆரோன் அங்கே தேவையில்லாமல் சென்றால் கூட செத்து விடுவான். யாரும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் சென்றால் உயிரோடு திரும்ப மாட்டார்கள். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. நாம் தேவனுடைய குமாரனை விசுவாசித்தால் போதும், எப்பொழுது வேண்டுமானாலும் பிதாவிடத்திலே சென்று வரலாம். ஆகவே நமக்கு இன்றைக்கு அந்த கிருபாசனத்திலே செல்லக்கூடிய உரிமையை அந்த திரைச்சீலை கிழிந்தது மூலமாக தேவன் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். ஆகவே இப்பொழுது பாவம் என்ற தடுப்புச் சுவர் உடைத்து எறியப்பட்டு விட்டது. ஆகவே நாம் பிதாவிடத்திலே நேரடியாக செல்ல, அவர் கிருபாசனத்தண்டையிலே நேரடியாக செல்ல நமக்கு ஒரு பெரும் வாய்ப்பை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது மரணத்தின் மூலமாக நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். ஆகவே அந்த தேவாதி தேவனை, அந்த ராஜாதி ராஜனை, அந்த கர்த்தாதி கர்த்தனை நாம் வணங்குவோம், வாழ்த்துவோம். அல்லேலூயா. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமுடையவரே, கர்த்தாவே, எங்கள் பாவ நிவாரண பலியாக நீரே ஒரு தினம் உம்முடைய ஜீவனை குறித்து பலியானதினால் இன்றைக்கு உம்மை விசுவாசிப்பதன் மூலமாக நாங்கள் எங்கள் பிதாவிடத்திலே கிருபாசனத்தினுடைய சேரக்கூடிய தகுதியை ஏற்படுத்தியிருந்ததற்காக சோத்திரம் ஆண்டவரே. அதை தக்க வைத்துக்கொள்ள என் தேவனே உம்முடைய தயவும் கிருபையும் இந்த ஜீவனுள்ள நாட்களெல்லாம் எங்களோடு கூட நான் இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு கூட இருப்பேன்றபடி எங்களோடு கூட இருந்து எங்களை காத்துக்கொள்ளும்படியாக உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.